பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியா இருங்க. சூழ்நிலைகளை பார்த்து ஒரு நாளும் கலங்கி போகாதீங்க. உங்களை படைத்தவரை நோக்கி பாருங்க. எல்லாவற்றிலும் அவர் ஜெயம் கொடுப்பார். இன்றைக்கு ஒரு கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசித்து தியானித்து ஜெபிக்க போகிறோம். இது மத்தேயு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் என்ன செய்வாங்களாம்? பூமியை சுதந்திரத்துக் கொள்வார்கள். இந்த வார்த்தை நீங்கள் வாசிக்கும் போது ஒரு வித்தியாசமாய் தெரியும். சாந்த குணமுள்ளவர்களால் எப்படி பூமியை சுதந்திரத்துக் கொள்ள முடியும்? நான் அந்த வசனத்தை பலமுறை வாசித்து தியானித்து என்னுடைய அறிவுக்கு ஆவியானவர் உணர்த்தினதை உங்களோடு கூட பேசுகிறேன். பிரியமானவர்களே, மோசேவை குறித்து வேதம் சொல்லுகிறது, சாந்த குணமுள்ளவர், ஆண்டவரால சர்டிபிகேட் பண்ணப்பட்ட ஒரு உன்னதமான தேவனுடைய மனிதன், சாந்த குணமுள்ளவர். ஆம் பிரியமானவர்களே, இந்த சாந்த குணமுள்ள மனிதர்களால இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களையும் சுதந்திரிக்க முடியும். அவர்கள் இருதயங்களிலே ஒரு இடத்தை பிடிக்க முடியும். என்னோடு கூட ஏறக்குறைய 26 ஆண்டுகளாக சாந்தகுமார் என்கிற ஒரு சகோதரன் பணியாற்றுகிறார். அவர் பெயரை கேட்டது போலவே அவர் கோபப்பட்டு நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை. எவ்வளவு அவரை நாம தொந்தரவு செய்தாலும், கேலி செய்தாலும், கிண்டல் செய்தாலும் எல்லாவற்றையும் சிரித்து கொண்டு சகித்து கொண்டு போய்கொண்டே இருப்பார். பிரியமானவர்களே, ஆகையினாலே நாம் வாழுகிற இந்த பூமியிலே கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த வாழ்நாட்களிலே சாந்த குணமுள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். மற்றவர்கள் நம்மிடத்திலே வந்து தங்களுடைய பாரங்களையும் சுமைகளையும் இறக்கி வைக்கிற ஒரு சுமதாங்கிகளாய் கர்த்தர் நம்மை இந்த உலகத்துல வைத்திருக்கிறார். இத்தனை கோடி மனிதர்கள் இருக்கும்போது அவருடைய நாமத்துக்கென்று உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டது எதற்கு தெரியுமா? மற்றவர்களை ஆறுதல் படுத்த, மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க, மற்றவர்களை சந்தோஷப்படுத்த ஒரு கருவியாய் நம்ம வைத்திருக்கிறோம். அப்படி என்றால் நம்மிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு உன்னதமான குணம் சாந்த குணம். ஆம், இப்படி ரொம்ப சாதாரண குணம் கிடையாது. இதை அடைவது ரொம்ப கஷ்டம். ஆனால் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழும்பொழுது, அதை கர்த்தர் நமக்கு கொடுக்கும் பொழுது நம்மால் என்ன செய்ய முடியும் தெரியுமா? இந்த பூமியை சுதந்திரிக்க முடியும். பூமியில் உள்ள மனிதர்களை சுதந்திரிக்க முடியும். அநேக பேரை கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே நடத்த முடியும். அப்படி ஒரு உன்னதமான ஒரு குணாதிசயம்.
ஆவியின் கனிகளை குறித்து சொல்லும் பொழுது இந்த கனியும் ஒரு முக்கியமான கனியாக இதில் இருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் சாந்த குணமுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர்கிட்ட நீ கேட்போமா? ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் அது குறைவுபட்டு இருந்தா, ஆண்டவரே அப்படிப்பட்டதான ஒரு பாதையில எங்களை நடத்துங்க, அப்படிப்பட்ட ஒரு குணத்தை எங்களுக்கு கொடுங்க, அந்த கனியை சுவைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த சாந்தம் என்கிற அந்த கனியை ஆண்டவர்கிட்ட கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் தரப்போகிறார். ஜெபிப்போமா? கண்களை மூடி. அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திர ஐயா. சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள் சொன்னீங்களப்பா. அந்த சாந்த குணத்தை எங்களுக்கு தாங்கப்பா, அந்த ஒரு அமைதியை தாங்கப்பா, அப்படி ஒரு சிந்தனை எங்களுக்கு கொடுங்கப்பா. தரப்போறதுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.